வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வாக்காளர் கணக்கீட்டு பதிவு ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல்னா டிராஃப்ட், அது எப்போ வெளியிடுறாங்க, டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் அது எப்போ வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் இந்த டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் அவங்க வெளியிட போகிறாங்க. அந்த டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அவங்க நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி நாற்பத்தோரு கோடி பேர் ஓட்டு போடுறாங்க. இதில் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஆறு புள்ளி முப்பத்தாறு எஸ்ஐஆர் ஃபார்மு அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் ஒன்றாம் தேதி படி அஞ்சு புள்ளி ஒன்று எட்டு கோடி எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி ஆன்லைனில் அவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க. இதில் சென்னையில் நாற்பது லட்சம் வாக்காளர் நில நிலையில் வெறும் பத்து புள்ளி நாற்பது லட்சம் பேர் அவங்க நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் மொத்தம் நாற்பது லட்சம் ஓட்டர் போடுறவங்க இருக்காங்க. அதில் பத்து புள்ளி நாற்பது லட்சம் பேர் அவங்க நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த டிராஃப்ட் பிஆர் டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டில். டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வந்து பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவங்க வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் இதில் எவ்வளோ பேர் உயிர் உயிர் இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் உயிர் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்பு கொள்ள முடியாதவங்க எட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் வீட்டுக்கு அவங்க ஃபார்ம் எடுத்துகிட்டு வராங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் ஆள் இல்லை அப்படின்னா அந்த ஃபார்ம் அவங்க ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து தொடர்பு கொள்ளாத தொடர்பு கொள்ள முடியாதவங்க லிஸ்ட்டில் போயிடுவாங்க. அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பேர் அவங்க அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நிரந்தரமாக இடம் பெயர்ந்தவர்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றினவங்க வந்து முப்பத்தொம்போது புள்ளி இருபத்தேழு லட்சம் பேர் இருக்காங்க. இது அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துலையும் அவங்களுக்கு ஓட்டு இருக்கும், அவங்க ஷிஃப்ட் ஆன இடத்துலையும் ஓட்டு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கவங்க பேர் வந்து மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர். இவ்வளோ பேர் அவங்க இதுல இருந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரை நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதில் பார்த்தீங்கன்னா draft draft voter list draft voter list அது எப்போ விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உங்களுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் லாஸ்ட் டேட் வந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிராஃப்ட் பிஆர் எப்போ வர்றாங்க, டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் எப்போ வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. அதுக்கப்புறம் final voter list final voter list வந்து பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு அவங்க வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் டைம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இன்னும் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணலன்னா ஃபில் பண்ணி உங்கள் பிஎல்ஓ கிட்டேயோ இல்லை உங்கள் விஏஓ கிட்டேயோ சப்மிட் பண்ணிவிடுங்க. Thank you மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.